அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to FM Samayal. Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் சூப்பராக இருக்கேன். எங்கள் வீட்டு ஃபில்டர் காஃபியும் ரசமும் பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு வந்து ஃபில்டர் காஃபி வந்து ஒரு முக்கால் டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி வச்சுருக்கேன். நல்லா கொதி வந்தோன்னே, இது சின்ன ஃபில்டர் தான். இதுக்கு ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு காஃபித்தூள் நம்ம போட்டுருவோம். காஃபித்தூள் போட்டு ஒரு 4 டீஸ்பூன் 5 டீஸ்பூன் போட்டால் போதும். நான் 4 டீஸ்பூன் மட்டும் போட்டிருக்கேன். 2 காஃபிக்கு மட்டும்தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ போட்டுட்டு நல்லா கொதிக்கிற தண்ணி நல்லா கொதி வருன்னு அந்த ஒரு டம்ளர் அளவுக்கு உள்ளது ஒரு அரை டம்ளர் அளவுக்கு கொதி வந்து நல்லா கொதி வந்து அந்த வாட்டரை வந்து இதில் சேர்த்துப்போம். கொதி வந்த வாட்டரை இப்போ இதை மூடி போட்டு மூடிடுவோம். ஃபில்டர் ஒரு பக்கம் இருக்கட்டும். பால் திக்கான பாலாக நல்லா காய்ச்சிக்கணும். பொங்க பொங்க நல்லா காய்ச்சின்னு டக்குன்னு காய்ச்சின உடனே ஊற்றிடக்கூடாது. நல்லா காஃபிக்கு வந்து எப்போதுமே நல்லா காய்ச்சின்னு, அதுமாதிரி டீக்கும் நல்லா காய்ச்சி தான் நம்ம டீ வந்து போடணும். காஃபி டீனாக்கா அப்படி போட்டால் தான் நல்லாயிருக்கும். இப்போ வந்து டிக்காஷனை ஊற்றிட்டு இப்போ வந்து பாலை ஊற்றிடுவோம். சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்ப ஃபில்டர் காஃபினால் ரொம்ப பிடிக்கும். இப்போ சுகர் வந்து இதில் வந்து 2 டீஸ்பூன் மட்டும் சேர்த்துருக்கேன். நம்ம வந்து கூடவோ குறைச்சலோ அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி இனிப்பு சேர்த்துக்கங்க. இப்போ சூப்பரான ஃபில்டர் காஃபி தயாராகிடுச்சு. அடுத்தது ரசம் வச்சுருவோம். சூப்பராக இருக்கா? எல்லோரும் காஃபி குடிக்க வாங்க. அடுத்தது ரசம் வச்சுருவோம். ரசம் வந்து பச்சை பயிறு ஒரு 4 டீஸ்பூன் எடுத்து ஒரு 5 நிமிடம் 10 நிமிடம் ஊற வச்சுருவேன். 8 பல் வந்து பூண்டு எடுத்திருக்கேன். காய்ந்த மிளகாய், ஒரு பெரிய தக்காளி எடுத்திருக்கேன். 1 டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் மிளகு எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு ஒரு காய்ந்த மிளகாய் ஒன்று போட்டு ஒரு கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டு நல்லா நுணுக்கிட்டு ஒரு பல்ஸு 2 பல்ஸு விட்டுருவோம். புளி வந்து ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு புளி ஊற வச்சுருக்கேன். இதை நல்லா வந்து ஒரு நல்லா கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடுவோம். தக்காளியும் அதே போல் ஒரு 2 பல்ஸு விட்டு நல்லா அரைச்சிப்போம். தக்காளி வந்து அப்படியே போட வேணாம், இப்படி செய்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். புளி தண்ணியோடு நம்ம கரைச்சிட்டு ஒரு முறை, அடுத்த முறை நம்ம வந்து அந்த தக்காளியும் புளியும் சேர்த்து கரைச்சி வடிகட்டிடணும். மொத்தம் வந்து 2.5 டம்ளர் அளவுக்கு நான் வந்து ரசத்துக்குள்ளே வாட்டரை எடுத்திருக்கேன். தக்காளி உள்ளது, அப்புறம் வந்து புளித்தண்ணி உள்ளது, மொத்தம் வந்து 2.5 டம்ளர் இருக்கும். இப்போ வந்து அந்த பச்சை பயிரை வேக வச்சுருக்கோம். மஞ்சள்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துப்போம். பச்சை பயிர் வேக வச்சுருக்கோம். அது வேக வச்சு நல்லா வந்து தண்ணி எடுக்கக்கூடாது. நல்லா பேஸ்ட்டு மாதிரி நல்லா வெந்தோடனே அது தனியாக எடுத்துக்கின்னு. இப்போ இது வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கின்னு. இப்போ வந்து ஒரு கடாய் வச்சுருக்கேன். அடுப்பு ஆன் பண்ணி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம ஆயில் விட்டால் போதும். ரசத்துக்கு எப்போதும் ஆயில் வந்து அதிகமாக தேவைப்படாது. காய்ந்த மிளகாய், கடுகு, உளுத்தம்பருப்பு 1 டீஸ்பூன் போட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு அடுத்தது வந்து நம்ம நுணுக்கி வச்சுருக்கிற பூண்டு, மிளகு, ஜீரகம் எல்லாத்தையும் வந்து இதோட வந்து வதக்கிப்போம். வதக்கிட்டு இப்போ வந்து புளி கரைச்சலை இதில் வந்து கொஞ்சமாக பாதி கப் அளவுக்கு எடுத்து வச்சுக்கணும். ஏன்னாக்கா நம்ம வந்து பருப்பு வந்து வேக வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து இதில் கரைச்சிக்கணும் நல்லா. இந்த பருப்பு பேஸ்ட்டு போல் கரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டு இப்போ இதே போல் தண்ணி வந்து இப்போ முக்கால் இது ஊற்றிட்டு கால்வாசி வந்து நம்ம பருப்பு கரைக்க கொஞ்சம் வச்சுக்கின்னு வச்சுட்டு நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. நல்லா அந்த பருப்பு வந்து நல்லா கரையிற அளவுக்கு கரைச்சி விட்டுக்கோங்க. கரைச்சி விட்டுட்டு அந்த ரசத்தையும் நம்ம வந்து சேர்த்து இதில் பருப்பு தண்ணியும் சேர்த்து இதோட சேர்த்துப்போம். ஒரு கொதி வந்து நுரைச்சலாக வரும்போதே, நம்ம ஒரு கொதி வரும்போதே அடுப்பை ஆஃப் பண்ணின்னு அவ்வளோதாங்க. சூப்பரான நம்ம பருப்பு தக்காளி ரசம் ரெடி ஆயிடுச்சு. அருமையாக இருக்கும். செய்து பார்த்தா உங்களுக்கு தெரியும். நுரைச்சி வந்துடுச்சு. சூப்பரான ரசம் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து சூப்பரான வீடியோவில் நம்ம சந்திப்போம். அனைவரும் லைக் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பபாய்.